பெற்றோர்களே, குழந்தைகளை சிரிக்க வைக்க கிச்சு கிச்சு மட்டும் மூட்டாதீங்க. அப்படி செய்தால் என்ன ஆகும்னு மருத்துவர்கள் கூறும் அறிவுரையை பாருங்க. நம் எல்லோருக்கும் குழந்தைகள் மீது அலாதி பாசம் இருக்கும். குழந்தைகளின் முகத்தில் சிரிப்பை காண வேண்டும் என்ற ஆசையால் குழந்தைகளை கன்னம், கழுத்து, வயிறு, இடுப்பு போன்ற இடங்களில் கிச்சு கிச்சு மூட்டி சிரிக்க வைப்பது இயல்பான விஷயம். குழந்தையை வளர்க்கும் வீட்டில் தாய், தந்தை, தாத்தா, பாட்டி, உறவினர்கள் என அனைவரும் அவருடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும் ஒரு வகையாக கிச்சு கிச்சு மூட்டுவதை பயன்படுத்துவார்கள். ஆனால் மருத்துவர்கள் தெரிவித்துள்ளது போல குழந்தையை அடிக்கடி அல்லது தொடர்ச்சியாக கிச்சு கிச்சு மூட்டுவது பல்வேறு வகையான உடல் மற்றும் மனபாகான பாதிப்புகளை ஏற்படுத்தும். பல பெற்றோர்கள் குழந்தை சிரிப்பதை மகிழ்ச்சியாக உணர்கிறார்கள். ஆனால் அந்த சிரிப்பு குழந்தையின் உண்மையான மகிழ்ச்சி அல்ல, அது உடல் ரீதியான பிரதிகாரமாகும். தொடர்ந்து கிச்சு கிச்சு மூட்டும் போது குழந்தைகளுக்கு சிரிப்புடன் சுவாச வேண்டியிருக்கும். இது குழந்தையின் உடலில் ஆக்சிஜன் அளவை குறைத்து சுவாசத்தில் கோளாறு ஏற்படுத்தும். சில நேரங்களில் மயக்கம் கூட ஏற்படும். நரம்பு மண்டலம் பாதிப்பு, அதாவது குழந்தையின் கழுத்து, வயிறு, இடுப்பு போன்ற பகுதிகளில் அதிக நரம்புகள் உள்ளன. தொடர்ந்து கிச்சு கிச்சு மூட்டினால் இந்த நரம்பு மண்டலத்தில் அதிக தாக்கம் ஏற்பட்டு சில நேரங்களில் அதனால் உடல்வலி, நரம்பு இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம். தசை கட்டுப்பாட்டை இழப்பது. குழந்தைகள் பல நேரங்களில் தங்கள் தசையை கட்டுப்படுத்தாமல் சிரிக்கிறார்கள். தொடர்ந்து கிச்சு கிச்சு மூட்டினால் குழந்தைகளுக்கு தசை கட்டுப்பாட்டை இழக்கும் நிலை ஏற்பட்டு சிலர் நடக்கையில் நொண்டி போல் நடக்கும் சிக்கலும் ஏற்படலாம். உடல் சோர்வு மற்றும் மன அழுத்தம். குழந்தைக்கு உடலை அடிக்கடி தொடுவதால் அவ்வப்போது அசௌகரியம் ஏற்படும். இதனால் குழந்தை உடல் சோர்வடைந்து மன அழுத்தத்தையும் அடையக்கூடும். மூளை வளர்ச்சிக்கு தடையாக அமைவது. அடிக்கடி கிச்சு கிச்சு மூட்டுவது குழந்தையின் மூளை வளர்ச்சிக்கும் பாதகமாக இருக்கலாம். காரணம், குழந்தை சிரித்தாலும் அது ரசிப்பது இல்லை. எதிர்மறை உணர்வு ஏற்பட்டு அச்சம், பயம் ஆகிய மனநிலையை உண்டாக்கும் அபாயம் இருக்கிறது. இல்லை, குழந்தை சிரிப்பது பெற்றோர்களுக்கு மகிழ்ச்சி தரும் ஒன்று. ஆனால் அதை எல்லோராலும் எல்லா தடவையும் தொடர்ச்சியாக செய்ய வேண்டியதில்லை. ஒரு சில தடவைகள் மட்டுமே சிரிக்க வைப்பது போதும். அவ்வப்போது குழந்தை விரும்பினால் செய்யலாம். ஆனால் குழந்தையின் உடல் மென்மையான பகுதிகளில், அதாவது கன்னம், கழுத்து, வயிறு, இடுப்பு அடிக்கடி கிச்சு கிச்சு மூட்டுவதை தவிர்க்க வேண்டும். குழந்தை புன்னகைக்க சிரிப்பது ஒரு ஆரோக்கியமான வளர்ச்சியின் அறிகுறியாக இருக்க வேண்டும். அது வெளிப்படையாக மகிழ்ச்சியுடன் நடந்தால் நல்லது. ஆனால் குழந்தை சிரிப்பதை மட்டும் பார்த்து அதன் உடல் மற்றும் மனநிலையை புரிந்து கொள்ளாமல் தொடர்ச்சியாக கிச்சு கிச்சு மூட்டினால் அது மகிழ்ச்சியை தராது, பாதிப்பை மட்டும்தான் உண்டாக்கும். பெற்றோர்களுக்கு மருத்துவரின் அறிவுரை: குழந்தை கிச்சு கிச்சு மூட்டும் விளையாட்டை ஒரு முறை அல்லது சில சமயங்களில் மட்டும் செய்யலாம். குழந்தையின் உடல் மென்மையான பகுதிகளை அடிக்கடி தொட வேண்டாம். குழந்தை சிரிப்பதை பார்த்து அது மகிழ்ச்சியின் வெளிப்பாடு என்று தவறாக எண்ணாமல் அவ்வப்போது விளையாட்டு முறையில் மட்டுமே செய்யவும். குழந்தை அசௌகரியமாக இருப்பதாக உணர்ந்தவுடன் உடனே நிறுத்த வேண்டும். தொடர்ச்சியான கிச்சு கிச்சு மூட்டுவதை தவிர்க்க வேண்டும்.
இதை மருத்துவ ரீதியான ஆலோசனைக்கு பதிலாக கருத வேண்டாம். குழந்தை சிரிப்பதற்கும் அதன் உடல் நலனுக்கும் இடையிலான சமநிலையை பெற்றோர்கள் பூரணமாக கவனித்துக் கொள்ள வேண்டும்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail 24 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.